அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் என்பது தொழிலா இல்லை தன்னை உணர்தலா? அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் குருஸ்தானத்திலேயோ இல்லை ஆன்மீகத்தில் உயர்ந்த எண்ணங்களில், உயர்ந்த நோக்கங்களில், இறை நிலையில், ஆத்மாவை உணர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தியானம், அமைதியாக இருக்கிறது, மக்களுடன் தொடர்பு கொள்ளாமல் அவங்க ஒரு ஆசிரமத்திலே இருந்து மக்களுக்கு ஆன்மீக போதனைகளை, ஞான வழிபாடுகளை, சத்சங்கங்களை எடுத்து சொல்கிறது, இது போன்ற முறைகளில் மக்களுக்கும் தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு தகுந்த உபதேசங்களை கொடுத்து ஆன்மீக வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது பல குருமார்களை நம்ம பார்த்துருப்போம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ரொம்ப கெத்து காட்டுறது, பயங்கர பில்டப் கொடுக்கறது, தனக்குன்னு ஒரு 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 அரசாங்கமே, ஒரு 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 ராஜாங்கத்தையே நடத்தக்கூடிய அளவில் அதனுடைய நடை, உடை, பாவனைகள், அதாவது தனக்குன்னு ஒரு நாலு பேர், தனக்குன்னு ஒரு கூட்டம், இப்படின்னு ஒரு கெத்து பில்டப்பு இதெல்லாம் காட்டுறது சில குரூப்பும் இருக்கிறாங்க. ஆன்மீகத்தில் ஆன்மீகம் என்பது ஒரு தொழிலாக பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா, இல்லை தன்னை உணர்தல், தன்னை நம்ம யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உணர்ந்து கொள்வதற்காகவும் வந்திருக்கிறோமா, இந்த பிரபஞ்சத்தில் அதீத சக்திகளை நம்ம கிரகிச்சு தனக்குள்ளே கொண்டு வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏன் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வந்தோம், என்ன அப்படிங்கிற உணர்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தோமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் எழ வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. ஆன்மீகவாதிகள் ஏன் அதிகமாக பில்டப் பண்ணுறாங்க? அவங்க சக மனிதர்களுடன் சரியாக சரிசமமாக பேசுறது இல்லை. சத்சங்கத்தில் வந்து அட்டன் பண்ணுவாங்க, அதெல்லாம் நூற்றுக்கணக்கான ஐம்பது பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் அப்படின்னு கலந்துக்குவாங்க. அந்த சத்சங்கத்தில் அவருடைய உரையை நிகழ்த்துவாங்க, ஆன்மீக போதனைகளை சொல்லி கொடுப்பாங்க, உபதேசங்கள் வழங்குவாங்க, இது போன்ற விஷயங்கள் ப பண்ணுவாங்க. நிறைய ஆன்மீக குருமார்கள் வந்து இயல்பாக மனிதர்கள்கிட்ட சகஜமாக பழகுவதில்லை, பேசுவதில்லை. அவர்களுக்குன்னு ஒரு தனி பாணி, ஒரு கெத்து, ஒரு பில்டப் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஆன்மீகத்தில் நம்ம வந்து ஒரு ஆன்மீக நிலையில், இறை நிலையில், இயற்கையினுடைய சட்ட திட்டங்கள், வழிமுறைகள், விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஒவ்வொருத்தரும் இந்த பிரபஞ்சத்திற்கு அனைவரும் சமமானவர்கள் தான். அது சாதாரணமான சாதாரணமானவர்களாக இருந்தாலும், ஆன்மீகத்தில் உயர்ந்த ஞானிகளாக இருந்தாலும், உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக, இறை நிலை, இறை தன்மையை உணர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் சரி சமமானவர்களே.
ஆன்மீகத்துல இறை நிலையை உணர்ந்து, ஞான நிலையை உணர்ந்து, ஒரு உச்சக்கட்ட நிலையை உணர்ந்து அந்த நிலையில போய்கிட்டு இருக்கிறவங்க, நம்ம ஏன் பிறந்தோம், இந்த பிரபஞ்சத்துல நமக்கு என்ன வேலை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஏ- வேலைகளை நம்ம சரியா செய்யறோமா அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார்கள். அஹ் இந்த பிரபஞ்ச சக்தியை, இந்த இறை சக்தியை உணர்ந்தவர்கள் அஹ் இந்த மாதிரி பில்டப் பண்றது, ஒரு கெத்து காட்டுறது, தனக்குன்னு ஒரு ராஜாங்கத்தை ஒரு ஒரு அரசாங்கம் போல நடந்துகிறது, அது மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அவர்கள் ஏன் வந்தாங்க, நமக்கு என்ன நடக்குது, இறை நிலையிலிருந்து நமக்கு என்ன சொல்லி வைக்கப்பட்ட வேலையை நம்ம இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அவங்க சரியான பாதையில போய்கிட்டு இருப்பாங்க. சாதாரண மனிதர்கள், சாதாரணம் என்ற வார்த்தை கூட நான் தவறுதான் சொல்லுவேன். மனிதர்கள், சரிசமமாக இருக்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள் இறை நிலையை, அதாவது போன ஜென்மத்துல, அதுக்கு முன்பு முன் ஜென்மத்துல, அதுக்கு முன்பு ஜென்மத்துல, இப்படி பல நூறு ஆண்டுகள் ஜென்ம ஜென்மமாக வந்திருக்கக்கூடிய அவர்கள் இந்த மனித பிறவியில தன்னை உணர் உணர்வதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த மனித பிறவியில சரியான நேரத்தையும் அவர்கள் சரியான குருமார்கள் வழிகாட்டுதலும் இறை தன்மையை உணர்வதற்குண்டான வாய்ப்புகள் அவர்கள் உருவாக்குவா உருவாக்காமல் இருப்பதற்கும் காரணமாக இந்த கலியுகம் அவர்களுக்கு அமைந்திருக்கிற காரணத்தினால நம்ம ஏன் இங்கே வந்திருக்கிறோங்கிற உணர்வுகள் தன்னை உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருப்பதனால தான் அவர்கள் அந்த நிலையில் சாதாரண நிலையில் இருக்கிறார்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாக இறை நிலையை, இறை சட்டத்தில் நம்ம வந்து இறை தன்மையை உணர்ந்து ஞான நிலையில போகக்கூடிய ஆன்மீகவாதிகள், ஆன்மீக நண்பர்கள் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அபரிமிதமான சக்தியை உணர்ந்து அதை ரிசீவிங் கெப்பாசிட்டியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ரிசீவரை வந்து அவங்களுக்குள்ள ஒரு இடம் வந்து பிடிச்சிருவாங்க. அவ அவங்க பார்த்தீங்கன்னா இறை நிலையை, அதை யாரும் இறைவனாகிட முடியாது, யாரும் கடவுளாகிட முடியாது. இறைவன் ஒருவனே, அந்த இயற்கை, அந்த பிரபஞ்சம், அது மட்டும்தான். அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்களை, ஆயிரம் கடவுள்களை நம்ம வச்சிருக்கிறோம். அது அவரவர்களுடைய நம்பிக்கை, அது வேறு. அதை பற்றி நம்ம அதிகமாக இந்த காணொலியில் விவாதிக்க வேண்டாம். ஆனால் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை, இறை நிலையை, இந்த பிரபஞ்சத்தினுடைய அபரிமிதமான சக்தியை பெற்று தான் ஏன் இந்த உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட் செயல்படக்கூடிய ஒரு தன்மையில இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய அபரிமிதமான விஷயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை பெற்றவர்கள் தான் இறைநிலை அடைந்தவர்கள், ஞானம் அடைந்தவர்கள். இறைநிலையில ஒரு துகள்களாக இறை சட்டத்துக்குள் சென்று அதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக போயிருக்கிறதா போயிருப்ப போயிருக்கிறவங்க தான் இறைநிலை அடைந்தவர்கள், இறைவனை உணர்ந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள் என்று பல்வேறு வார்த்தைகளை நம்ம சொல்லலாம். அப்போது சாதாரணமாக இருக்கிறவர்களை அவர்களும் அவர்களாலும் இறை தன்மையை, இறை நிலையை, இந்த பிரபஞ்ச சக்தியை பெற முடியும். ஆனால் அதற்குண்டான வாய்ப்புகள் அவர்களுக்கு வரும் வரை முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆன்மீகத்துக்குள்ள பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆன்மீகம் என்பது ஒரு அமைப்போ, ஒரு இயக்கமோ, ஒரு தொழிலோ, பிஸ்னஸோ கிடையாது. இது ஆன்மீகம் என்ற ஒரு வார்த்தை, அதை இறை இயற்கை வந்து இந்த பிரபஞ்சத்தை நம்ம இறை நிலையை உணர்ந்து கொள்வதற்கு ஆன்மீகம் என்ற ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான், அது ஒரு பேர், அவ்வளோதான். அதை போயிட்டு நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வார்த்தையில் அதை வந்து ஒரு தொழில் ரீதியான ஒரு கம்பெனிக்கு பேர் வைக்கிற மாதிரி அது வந்து ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பேர் கிடையாது. அது ஒரு தொழில் கிடையாது. ஆனால் சில பேர் வந்து ஆன்மீகத்தில் ஒரு பந்தா பில்டப்பு கெத்து காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை உணர்ந்து அதை தெளிந்து ஞான நிலையில இறை நிலையில அவர்கள் சென்ற காரணத்தினால் இவ்வளவுதான் வாழ்க்கையா, இதுதானா இந்த இறைநிலை, இதை இந்த இதை நம்ம வந்து நம்ம வந்த இந்த ஒரு சூழலை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா, இறை தன்மையில இறை நிலைக்குள்ள இறைவனுடன் நம்ம கலந்துருக்கிறோமா அப்படிங்கிற அந்த சூட்சுமத்தை, அந்த நொடியை, அந்த பாயிண்ட்டை அவங்க உணர்ந்ததனால் அவர்கள் எல்லாமே ஈஸி தான், எல்லாமே பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற உணர்ந்தனால அவங்க ஒரு சுதந்திரமாக ஒரு தனி ராஜாங்கத்தை நடத்துவதாக, ஒரு தனி ஒரு அறைக்குள்ள நம்ம மட்டும்தான் இருக்கிறோம், நம்ம மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சந்தோஷ நிலையில் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து ஒரு பெரிய கெத்து காட்டுற மாதிரி, ஒரு பில்டப் காட்டுற மாதிரி இருப்பா இருக்கிற மாதிரி மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவை, அந்த இறை சக்தியை, இறை நிலையை உணர்ந்ததுனால அவங்க ரொம்ப ஃப்ரீயாக ஃப்ரீடமாக இருப்பா இருக்கிறாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு வெளியிலிருந்து பார்க்கிற போது அவங்க பில்டப் பண்ணுறாங்க, ரொம்ப கெத்து காட்டுறாங்கன்ற மாதிரி தெரியும். அது முற்றிலும் தவறான ஒரு செயல், தவறான ஒரு நோக்கம். ஆனால் அவர்கள் இங்கே ஒரு கேள்வி ஒன்று வைக்கலாம். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய இந்த இறை நிலையை உணர்ந்தவர்கள், ஞான நிலையை உணர்ந்தவர்கள், கடவுள் தன்மையை உணர்ந்தவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் ஏன் மற்றவர்களிடம் சரியாக பேச மாட்டிருக்காங்க, சரியாக ஏன் பழக மாட்டிருக்கிறாங்க, அவர்கள் அவர்களை சார்ந்த ஒரு சிலவர்கள்கிட்ட மட்டும் தானே பேசுகிறாங்க, இதே அரசியல்வாதிங்கிட்ட பேசுகிறாங்க, தொழிலதிபர்கள்கிட்ட பேசுகிறாங்க, பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட பேசுகிறாங்க, ஆனால் சாதாரண நபர்கள்கிட்ட பேச மாட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல பல பேர் வைத்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரே பதில், ப பதில்னு கூட சொல்ல முடியாது. அவர்கள் அதாவது சில பேர்கிட்ட தான் பேசணும், சில பேர்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறையை வைத்து கொள் கொண்டிருப்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நம்ம அதாவது இறைநிலையில இறை சட்டத்துக்குள்ள தன்னை உணர்ந்து செயல்படக்கூடிய இந்த பிரபஞ்சத்து ஆற்றலை பெற பெறக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாக இறைநிலை உணர்ந்தவர்களாக இருப்பவர்கள் எல்லோரும் சரிசமமானவர்கள். எல்லோரும் நம்மளை தேடி வரவர்கள்கிட்ட நம்ம போதுமான விஷயங்கள், அவர்களுக்கு தேவையான விஷயங்களை, நமக்கு தெரிந்த விஷயங்களை இறைவன் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவையான சொல்லி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற இறை சட்ட விதிமுறைகள் ஒன்று இருக்கு. அதை அவங்க சரியாக பயன்படுத்தி எல்லோரும் சமம்தான், எல்லோரும் நம் எல்லாரும் ஒன்றுதான் என்று கருதி எல்லாருக்கும் சரிசமமாக பழகினார்கள் என்றால் அதுதான் முறைப்படி நியாயமானது, தர்மமானது, இறை சட்டத்தின் முதன்மையான கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சில பேர் பில்டப் பண்றாங்க, சில பேர் கெத்து காட்டுறாங்க, சில பேர் சீன் போடுறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க இல்லைங்களா, இயல்பாக சொல்லுவாங்க. அதுபோல இருக்கிறவர்கள் வந்து நானும் சில பேரை சந்தித்து இருக்கிறேன். ஆனால் அவர்கள் பார்வையில இருந்து பார்க்கிற பொழுது அது அவர்கள் நியாயம் என்று சொல்வார்கள். ஏன்னா சக மனிதர்களுடன் பழகும் போது அவர்கள் கேட்கிற கேள்விகள், அவர்களுடைய எண்ணத்துக்கு நம்ம வந்து இறங்கி பேசக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் வரும். அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் வரும். அவர்களை ஆயிரம் கேள்வி கேட்பார்கள், அவர்களை புரிய வைக்கிற தன்மையில இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க அடுத்தடுத்த கேள்விகள் வந்து வேற வேற மாதிரி கேட்கிற பொழுது அங்கே சரியான பதிலை நம்ம கொடுக்கலன்னு அவங்க எதிர் முனையில் இருக்கிறவங்க தப்பாக புரிஞ்சிக்குவாங்க. அப்போ அந்த இடத்துல பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாங்கள் வந்து சத்சங்கம், ஒரு கூட்டம், ஆன்மீகனுடைய சொற்பொழிவு, இது போன்ற உபதேசம் கொடுக்கக்கூடிய இடங்கள், இது போன்ற இடத்துல மட்டும் ஒரு நூறு பேர் ஐநூறு பேரை சந்தித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் கருத்துக்களாக பதிவு பண்ணுறோம். அந்த இடத்துல நாங்கள் சந்திக்கிறோமே அதுவே போதுமே அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட முறையில் யாரையும் அவர்கள் சந்திப்பது இல்லை. காரணம் என்னென்னா, முதல்ல சொல்ல மாதிரி தான் அவங்க ஆயிரம் கேள்விகளை கேட்பாங்க. அதற்கு நம்ம அவர்களுக்கு புரியாத, நம்ம சொன்னாலும் புரியாத அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு வாக்குவாதம் ஏற்படும், பிரச்சனைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால பல பேரை தவிர்ப்பதற்கு காரணமாக இருக்கும் கூட நம்ம நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ இந்த பில்டப்புக்கும் இந்த ஒரு கெத்துக்கும் ஒரு தனி ராஜாங்கத்தை நடத்துவதற்கும் இந்த இடத்துல எதுவுமே காரணம் கிடையாது. அது தேவையற்ற ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது. உண்மையான ஆன்மீக அன்பர்கள், தனக்கு தன்னை உணர்ந்தவர்கள், இந்த இறை நிலையை, இறை சட்டத்தை, இறை ஞானத்தை பெற்ற பெற்றவர்கள் அவர்கள் என்றைக்குமே இயல்பாக இந்த இயற்கைக்கு பணிந்து, இயற்கைக்கு கட்டுப்பட்டு எல்லோரும் சரி சமம் என்று சரி விகிதத்தில் தான் அவர்கள் பயணம் பண்ணுவார்கள். அதுதான் இறை சட்டமும் கூட. நன்றி, வணக்கம்.